சிலோஸ் நகர புனிதர் டோமினிக். சிலோஸ் நகர புனிதர் டோமினிக் ஒரு ஸ்பானிஷ் துறவி ஆவார். இவர் மடாதிபதியாக பணியாற்றிய செயின்ட் டாமிங்கோ டி சிலோஸ் துறவு மடம் இவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கத்தோலிக்க திருச்சபையால் இவர் புனிதராக வணங்கப்படுகிறார். கெனாஸ் லா ரியோஜா என்ற இடத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த டொமினிக் சான் மிலன் டி லா ஹொகலா துறவு மடங்களில் பெனடிக்டின் துறவியாக இணையும் முன் இவர் கால்நடைகளை மேய்ப்பவராக இருந்தார். குருத்துவ அருள்பொழிவு பெற்ற இவர் விரைவிலேயே துறவற புகு நிலையினரின் தலைமை பொறுப்பையும் ஏற்றார். ஆனால் சிறிது காலத்திலேயே நவரே நாட்டின் அரசன் மூன்றாம் கார்சியா சன்சஸ் அவரையும் அவரது 2 சக துறவிகளையும் அங்கிருந்து விரட்டிவிட்டனர். காரணம், துறவு இல்ல நிலங்களை கையகப்படுத்தும் அரசின் திட்டங்களுக்கு இவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததே ஆகும். 1041ஆம் ஆண்டு லியோன் நாட்டின் அரசன் முதலாம் ஃபெர்டினாண்ட் டொமினிக்குக்கும் இவரது சக துறவியருக்கும் அடைக்கலம் அளித்தார். இவர்கள் சிலோஸ் நகரில் உள்ள புனிதர் செபாஸ்டியானின் சிதைந்து போன ஒரு துறவு இல்லத்தில் தஞ்சம் புகுந்தனர். அங்கே ஏற்கனவே 6 துறவியரும் இருந்தனர். புனிதர் செபாஸ்டியனின் மரணத்தின் பின்னர் டொமினிக் அவரது துறவு மடத்திற்கு தலைவராக நியமிக்கப்பட்டார். சிதைந்து போயிருந்த அம்மடம் இவரால் புனரமைக்கப்பட்டது. ஆன்மீக வழியில் மட்டுமல்லாமல் அதை சிறந்ததொரு அருங்காட்சியகமாக, குறிப்பிடத்தக்க தொண்டு நிறுவனமாக, புத்தக வடிவமைப்பு மையமாக, புத்தக ஆலயமாக உருவாக்கினார். ரோமானிய பாணியில் மறுகட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டன. துறவி மடத்தில் கையெழுத்து படிவங்களுக்கு நகல் எடுக்கும் இடம் ஒன்று உருவாக்கப்பட்டது. இவை அனைத்தும் செய்ய அங்கேயே தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்கள் செய்யும் பட்டறை ஒன்றும் நிறுவப்பட்டது. அதிலிருந்து வந்த வருமானம் மேற்கண்ட அனைத்து செலவுகளுக்கும் உதவியது. டொமினிக்கின் குணமளிக்கும் சிகிச்சை முறைகள் பிரபலமாயின. இவரது துறவில்லம் பிரசித்தி பெற்ற மொசாரபிக் வழிபாட்டு முறையின் மையமாக விளங்கியது. பண்டைய ஸ்பெயின் நாட்டின் விசிகோதிக் கையெழுத்து படிவங்கள் அங்கே பாதுகாக்கப்பட்டு வந்தன. பணக்கார புரவலர்கள் துறவு இல்லத்தை தத்தெடுத்தனர். டொமினிக் பெரும் தொகை திரட்டி இஸ்லாமியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த கிறிஸ்தவர்களை மீட்டார். சிலோவில் டொமினிக் பல்வேறு பணிகளை செய்தாலும் இவர் ஆற்றிய இரண்டு பணிகள் மிகவும் முக்கியமானவை. ஒன்று, மக்களுடைய ஆன்மீக வாழ்வில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தியது. இன்னொன்று, மூர் இனத்தவரிடம் அடிமைகளாக இருந்த கிறிஸ்தவர்களை பெரிய தொகை செலுத்தி மீட்டுக் கொண்டது. இந்த இரண்டு பணிகளையும் டொமினிக் மிக சிறப்பாக செய்ததால் பலருடைய நன்மதிப்பையும் பெற்றார். ஆண்டவராகிய கடவுள் டொமினிக்கிற்கு புதுமைகள் புரியும் வல்லமையும் கொடுத்திருந்தார். இதை கொண்டு டொமினிக் மக்களுக்கு நல்ல முறையில் சேவை செய்தார். இப்படி இறைவனை இயற்கையிலும் அயலாரிலும் கண்டுகொண்டு அற்புதமான பணியை செய்த டொமினிக் 1073ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் நாள் இறையடி சேர்ந்தார். தூய மின்னல் டொமினிக்கின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவரை போன்று அயலாரில் இறைவனை காண்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். சிலோஸ் நகர புனித டொமினிக் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.